ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி மீன ராசி, நீர் ராசி என்று அழைக்கப்படும் மோட்ச ராசி, விரய ராசி. இந்த ராசியில் உள்ள நட்சத்திரம் புதன் பகவானின் கடைசி நட்சத்திரமான தேவலோக ரகசிய நட்சத்திரங்களில் இருபத்தி ஏழாவது நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை புதன் பகவானாக இருந்தாலும் இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் அடுத்த நிலைக்கு செல்ல முடியாமல் சிக்கி தவித்து சின்ன பின்னமாய் ஆகின்றார்கள். பலர் கடன், வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸால் சிக்கி தவிக்கிறார்கள். சிலர்கள் வாழ்க்கையில் உயர்நிலை செல்ல முடியாமல் பொருளாதாரத்தை சிக்கி தவிக்கும் இவர்களுக்கு இப்பூவுலகில் ஒரு கலியுக சித்தர் இருக்கின்றார். அவர்தான் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த போகர் சித்தரின் மாணக்கரான சுந்தரானந்தர் சித்தர். இந்த சுந்தரானந்த சித்தர் சதுரகிரியில் அகத்தியர் முனிவர் வழிபட்ட சதுரகிரி எம்பெருமான் சிவா சிவபெருமானை வழிபட்டதாகவும் அந்த சுந்தரானந்த சித்த போகர் முனிவரின் பரமானந்த சீடராக இருந்து கொண்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உள்ள முக்குருணி விநாயகர் ஆலயம் திறதுபுக்கம் ஜீவஜமாதி அடைந்துள்ளார். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த சத்தியோக இந்த சிகலோக சித்தரை இவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பிடித்து கொள்ள வேண்டும். முடிந்தால் இந்த ரேவதி நட்சத்திரம் வரும் நாட்களில், பங்குனி மாதம் வரும் நாட்களில் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சென்று அவருடைய ஜீவஜமாதியில் உட்கார்ந்து தியானம் செய்து அவருக்குடைய இந்த வெற்றி தன் திருமந்திரத்தை இருபத்தி ஒரு முறை கூறி ஜபித்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் உள்ள எண்ணங்கள் அபிலாசைகள் தீர்க்கப்பட்டு வாழ்வின் உயர்நிலை அடைவது நிதர்சனமான உண்மை. இதை ஒவ்வொரு நாளும் இவர்கள் தினந்தோறும் இருபத்தி ஒரு முறை கூறி வரும்போது வாழ்க்கையில் உயர்நிலை அடையலாம். இதோ அவருக்கான வெற்றி திருமந்திரம். ஓம் ஸ்ரீம் ஜம் அம் உம் I'm zoom ஓம் சுந்தரானந்த சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் I'm zoom ஓம் சுந்தரானந்த சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் சம் அம் உம் I'm zoom ஓம் சுந்தரானந்த சித்தரே நமக என்ற வெற்றி திறந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை கூறி தினமும் வழிபட்டு வரும் பொழுது இந்த ரேவதி நட்சத்திரக்காரருக்கு இந்த சுந்தரானந்த சித்த வாழ்வில் கிடைக்க வேண்டிய எல்லாவித இகலோக சுகபோக பாக்கியங்களையும் கோடீஸ்வரர் தனயோகத்தையும் கொடுத்து மிதமிஞ்சிய பணம் பணத்துவர மாற்றி வாழ்க்கையில் சௌபாக்கியமாய் வர வைப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.